மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு அவங்க நினைக்க செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது செய்யறாங்களா? அவங்களுக்கு இந்த ஆட்சியை தக்க வச்சுக்கணும். இந்த ஆட்சி நடந்தா என்ன கிடைக்கும் அவங்களுக்கு? எல்லா கமிஷனும் கிடைச்சிரும். என்னென்ன திட்டம் போடுறாங்களோ ஒன்னும் அதை செயல்படுத்துறாங்களோ இல்லையோ அதுக்கான கமிஷன் கிடைச்சிரும். நமக்கு ரோடு போடுறாங்களோ இல்லையோ அவங்களுக்கு கமிஷன் கிடைச்சிரும். இப்படி இந்த ஆட்சியை இந்த காலகட்டத்தை நிறைவு செய்வதிலே பிஜேபி மோடியோட சமரசம் செஞ்சுக்கிட்டு இந்த ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
என்னடா எல்லாரும் மேலே வர்றாங்க,
அதான் ரொம்ப முக்கியம். மோடி என்ன சொல்றாரோ அப்படியே கேட்டுக்கிட்டு பாரதிய ஜனதாவோட கட்டுப்பாட்டுல போய் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, இந்த அரசு இருக்குங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயமா. இவங்க சுயமா எதுவுமே செய்ய முடியாது. மோடி என்ன சொல்றாரோ அதுதான் செய்ய முடியும். இல்லைன்னா என்ன நடக்கும்? இவங்க எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க. இந்த மாநில அமைச்சர்கள் எல்லாம் பல்வேறு வழக்குகள்ல, ஊழல் வழக்குகள்ல, முறைகேடுகள்ல சிக்கி இருக்காங்க. இப்ப இவங்க ஏதாவது மோடி எதிர்த்தா என்ன ஆகும்? மோடி வந்து அவர் எல்லா துறையும் அனுப்பி இவங்களை புடிச்சு உள்ள போட்டுருவாரு. அப்ப மோடி சொல்ற எல்லாத்தையும் கேட்டுக்கிறோம்.
இந்த பைப்பு வேறு வெயிட்டாக இருக்குடா, நல்லா எடுக்கணும்.
மோடி என்ன வேணாலும் பண்ணிட்டோம். இந்த ஊர்ல இந்த தமிழ்நாட்டுக்கு ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்த நீட் தேர்வை நடைமுறைப்படுத்தட்டும், ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை இங்க கொடுக்கட்டும், நீட் திட்டத்தை செயல்படுத்தட்டும்.
மாட்டாம இருந்திருக்கும்.
அதாவது தமிழ்நாட்டை பாதிக்கக்கூடிய திட்டங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அது மக்களை பாதித்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆட்சியில இருக்கணும், அதிகாரத்தில் இருக்கணும், நம்ம பணம் சம்பாதிக்கணும். இதுதான் நோக்கம். இதுக்காக எல்லாத்தையுமே அவங்க சமரசம் செஞ்சுக்கிட்டு இன்றைக்கு இந்த கூட்டணி எப்படி அமைச்சிருக்காங்க? பாரதிய ஜனதாவோட நிர்பந்தத்துலதான் அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் கூட்டணி. இது வந்து ஏதாவது தொண்டர்களோ ஏதாவது பொருந்தி இருக்கு அந்த கூட்டணி? இது எல்லாரும் அவங்க அவங்க கட்சிக்காரங்களும் ஏத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது ஒரு நிர்பந்தத்திலான கூட்டணி. இதுக்கு மக்கள்கிட்ட வரவேற்பு கிடையாது. மக்களுடைய எதிர்ப்பு கடுமையாக இருக்கின்றது.
என்னடா பண்ண? கரெக்டாக தான் இருக்கு.
இந்தியா முழுமைக்கும் மோடிக்கு எதிர்ப்பலை வீசுகின்றது.
அது கீழே டிஸ்பிளே பாரு, அந்த டிஸ்பிளே பாரு.
இந்தியா முழுமைக்கும் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்கின்ற அலை வீசிக்கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே இந்த ஆட்சிக்கு எதிரான அலை கடுமையாக வீசுகின்றது. இந்த இருபத்தி மூணாம் தேதி மே மாசம் வாக்கு எண்ணிக்கையின் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசும் மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசும் அப்புறப்படுத்தப்படும்.